வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச உளுந்து வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் புசு புசுன்னு சாஃப்டாக எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த டிப் நான் சொல்கிற இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சாஃப்டாக நல்லா வரும். வாங்க, அதுக்கு நான் ஒரு கப்பு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எல்லாத்தையும் சேர்த்து கழுவிட்டு ஒன் ஹவருக்கு மேலே ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, தெளித்து தெளித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போதே உப்பு போட்டுடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போது அதில் நமக்கு தேவையான பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, எது இன்னும் என்னென்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் போட்டுக்கோங்க. உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அதனால் போட தேவையில்லை. மாவு நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும். நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு உருண்டை எடுத்து இப்படி கையாலேயே ஓட்டை போட்டு நம்ம போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டுருக்கு. இப்போ நான் சொன்ன மெத்தட்லேயே வடையை தட்டி போடலாங்க. எண்ணெயில் இப்படி போடும்போது அடியில் போய் தங்காமல் மேலே மிதக்கணுங்க. அப்போ மாவு நம்ம கரெக்டாக அரைச்சிருக்கோன்னு அர்த்தம். வடையும் நல்லா உப்பி வரும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு திருப்பி போடுங்க. இப்போ அடுத்த டூ மினிட்ஸ் கழித்து திரும்பவும் திருப்பி போடலாம். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வந்து வர வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், எடுக்கும்போதே நமக்கு தெரியும் எண்ணெயே அதில் குடிக்கல, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ திரும்பவும் அதே மாதிரி போட்டு எடுக்கலாம். நம்ம சமைக்கும்போதே நமக்கே தெரியுங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். அந்த மாதிரி தான் இப்போ வந்திருக்கு. பாருங்கள், வெந்துடுச்சு. இதே மாதிரி மற்ற மாவுகளையெல்லாம் போட்டு எடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சாஃப்டாகவும் எண்ணெயே இல்லாமலும் உள்ளே நல்லா வெந்தும் இருக்குது. பச்சரிசியும் கடலைப்பருப்பையும் போட மறந்துடாதீங்க, அதுதான் இதோட ரகசியம். சாப்பிட்ட எல்லோருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு.